முதல்லயே நம்ம சொல்லியிருக்கோம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 2 வெற்றிலை, ஒரே ஒரு பாக்கு, இதுல 1 ரூபாய் காயின். அந்த 1 ரூபாய் காயின் வைக்கும் பொழுது அந்த அந்த காயின் பிரிண்ட் பண்ண வருடமானது உதாரணமாக 2001 என்றால் 3 என்று கணக்கு வரும், 2004 அப்படின்னா 6ன்னு கணக்கு வரும். ஆனால் அந்த வருடம் வந்து கூட்டும் பொழுது 8 வராதது போன்று நீங்க பார்க்கப்பட்ட அந்த காயினை அந்த இதில் வச்சுக்கணும். 2 வெத்தலை, ஒரு காயின், 1 ரூபாய் காயினை வச்சு இந்த பாக்கை வச்சு இப்படி மடிச்சு இதை எடுத்து அப்படியே நம்ம பீரோல வச்சுக்கணும். இது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்யணும். காலையில 6 to 7 நம்ம செய்யணும். செஞ்சு நம்ம பணம் எங்கெங்க இருக்கோ அந்த பர்ஸ்ல வச்சுக்கலாம், அல்லது பண புழக்காட்டம் இருக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம், அல்லது ஒரு பேங்க் வச்சிருக்கான பேங்க்ல முக்கியமான பீரோல வச்சுக்கலாம். ஒரு